முதல் செய்தியாக திருச்சி மாவட்டம் திருச்செந்துறை, அது குறித்து மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த திருச்செந்துறையில் சில வருடங்களுக்கு முன்பு அந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் என்ன ஒரு நியமனம் இருந்தது அப்படின்னா, ஏதாவது இடத்த வாங்குறதோ இல்லை விற்பதோ இருந்தால் முதலில் வக்ஃபு வாரிய சட்ட அந்த வாரியத்தை அணுகி அவர்கள் என்ஓசி கொடுக்கணும், அதன் பிறகுதான் பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு போக முடியுங்கிற நிலை இருந்தது. இப்போ மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த மாதிரியான அந்த முறையெல்லாம் எடுத்துட்டோம், வக்ஃபு வாரிய சட்டத்தை நீங்கள் அணுக வேண்டாம், பத்திரப்பதிவு துறைக்கு டைரெக்டாகவே நீங்கள் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து நிலத்தை விற்கவோ வாங்கவோ நீங்கள் அந்த முறையை கடைபிடிக்கலாம் அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முத்தலாக் சட்டம் கொண்டு வந்த பொழுது ஏதோ இது பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்க போல இருக்குது, வேணும்னே இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வராங்க அப்படிங்கிறத மாதிரி சொன்னாங்க. உண்மையிலேயே இதனால் பாதிக்கப்பட்ட இஸ்லாமிய பெண்களுடைய கோரிக்கையை ஏற்றுதான் முத்தலாக் தடை சட்டம் பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்தது. இப்போ அதே போலவே இந்த வக்ஃபு, அதாவது இந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு 2024 சட்ட திருத்தம் கொண்டு வரணும்னு இந்த அரசு முடிவெடுக்கும் பொழுது எதிர்கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. எப்பவும் போல் பாஜக இஸ்லாமியர்களை, இப்போ திருமாவளவன் போன்றவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவரை வந்து தனிமைப்படுத்துகிறார்கள், வெளிநாட்டவர் என்ற ஒரு இது பார்வையை அவர்கள் மீது, மக்கள் மீது அந்த பார்வையை கொண்டு வரணுங்கிறதுக்காகவே பாஜக வேலை செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்த பார்க்குறோம். இந்த பிரச்சனை எப்படி தொடங்கியதுன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த திருச்செந்துறையில் ராஜகோபாலுங்கிறவர் 2022 அவர்கிட்ட ஒரு 1.2 ஏக்கர் நிலம் இருக்குது, அதை விற்கலான்னு போகிறார். போனால் சார் பதிவாளர் அலுவலகத்தில் போனவுடனே, இது உங்கள் இடமா, நீங்கள் அப்படின்னா நீங்கள் என்ஓசி வாங்கிட்டு வரணுங்க, இதெல்லாம் வக்ஃப் போர்டில் இருக்குங்க, நீங்கள் அதுக்கு வந்து சென்னையில் போய் வக்ஃப் போர்டில் போய் நீங்கள் ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு. ஏன் இடத்துக்கு எதுக்குங்க நான் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணுங்கிறப்ப தான், இல்லை இந்த இடத்துலலாம் வக்ஃபு போர்டுக்கு சொந்தமானது தான் இருக்குது அப்படிங்கிறப்ப, அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாங்க, வக்ஃபு வாரியத்துலேயும் சொல்கிறாங்க, யோ ராஜகோபால் உன் இடம் இல்லையா, இந்த கிராமமே எங்களுது தான், இங்கே ஒரு கோயில் இருக்குது, அதுவே எங்கள் நிலத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு மேற்பட்ட சுந்தரேஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குது, அந்த கோயிலே வக்ஃபு போர்டுக்கு சொந்தமானது அப்படிங்கிறாங்க. இதைத்தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யும்போது கிரண் ரிஜிஜு அவர்கள் இந்த குறிப்பிட்டு சொல்கிறார். இப்போ அந்த குறிப்பிட்டு சொன்னதுனால இப்பொழுது என்ன மாறி இருக்குது அப்படின்னா, அந்த இங்கே இருக்கக்கூடிய வக்ஃப் போர்டு வாரிய சேர்மன் ஆரம்பத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஒரு சமூக வலைத்தளங்களில் போனீங்கன்னா தெரியும், கோயிலை நாங்கள் எடுத்துக்கிறோன்னு சொல்லலை, ஆனால் அந்த கோயிலை சுற்றி இருக்கிற இடம்லாம் எங்களுதுன்னு சொல்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் முன்னால் அவர் சொல்லியிருக்காரு. இப்போ என்ன சொல்கிறாரு, கோயில் நாங்கள் அப்படி சொல்லலையே அப்படின்னு ஒரு மாற்றி சொல்கிறார். எப்போ இந்த பாராளுமன்றத்தில் இதை தாக்கல் செய்த பிறகு இப்போ கலெக்டரும் சொல்கிறார், there is no objection certificate வந்து நீங்கள் வக்ஃபு வாரியத்தில் வாங்க வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு. இந்த வக்ஃபு வாரியம்னா என்ன, ஏன் இந்த சிக்கல் இப்படி வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பின்னால் போகணும். என்னென்னா 1923 அங்கங்கே தனித்தனியாக இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் இருந்தாங்க. அவங்கள வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணுறவங்கள முத்தவள்ளிகள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த முத்தவள்ளிகள்லாம் சேர்ந்து, அதாவது தர்ம அறக்கட்டளை, வக்ஃபு அப்படின்னா அது வந்து தர்ம அறக்கட்டளை அப்படின்னு வச்சுக்கங்களேன். அது மாதிரி இந்த முத்தவள்ளிகள் வந்து இந்த டிரான்சாக்ஷனில் இந்த சொத்தை மெயின்டைன் பண்ணுறதுல பல ஊழல்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே இதுக்கு வந்து ஒரு பாடி வேணும், அப்போ தான் இதை வந்து கிராஸ் செக் பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப அப்போ வந்து முசல்மான் வக்ஃப் ஆக்ட் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. அது ஆக்ட் படி என்னென்னா நீதிமன்றம் தான், அதாவது லோக்கல் நீதிமன்றம், ஹைகோர்ட்டு, அடுத்தடுத்த லெவலில் இருக்கக்கூடிய கோர்ட்டுகளில் நீங்கள் இது மாதிரி நாங்கள் இந்த முத்தவள்ளிகள்லாம் சேர்ந்து இந்த நிலத்தை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம், இதுக்கான ரெண்ட் இதெல்லாம் வருது, இதான் அக்கௌண்ட்ஸு அப்படின்னு சொன்னோடனே ஓகே, இந்த வருஷத்துக்கு அக்கௌண்ட்ஸ் சப்மிட் பண்ணிட்டியா, வரவு செலவு கரெக்டாக இருக்குதா, ஓகே, இப்போ நீ இதை மெயின்டைன் பண்ணலாம், இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னா ரெனியூவல் பண்ணிக்கிட்டே வரணும். ஆனால் அதுக்கப்புறம் ஆட்சி, இது நான் சொல்கிறது 1923. அதுக்கப்புறம் 1954 சுதந்திரம் அடைஞ்சிட்டோம். சுதந்திரம் அடைஞ்ச உடனே காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்குது. காங்கிரஸ் சுதந்திர காலத்திலேருந்தே இஸ்லாமியர்கள் மீது ஒரு அன்பு, ஒரு பாசம் அவங்களுக்கு உண்டு. இது வந்த பிறகு அவங்களுடைய ஓட்டுகளையும் வாங்கணுமே அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காக சில விஷயங்களை கொண்டு வரப்ப வக்ஃபு ஆக்ட் அப்போ தான் கொண்டு வராங்க. அதில் ஷரத்து 11 படி பல விஷயங்களை அவங்க மாற்றுறாங்க. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜமாத்தே உலேமாக்கள் இருக்குது, தியோபந்த் இருக்குது, இதில் நீங்கள் மெம்பராக இருந்தால் தான் வக்ஃப் போர்ட்லேயே வர முடியும் அப்படிங்கிறாங்க. சரி, இவங்கெல்லாம் யார் யா அப்படின்னா ஃபண்டமெண்டல் தாட்ஸ் இருக்கக்கூடியவங்க. ஏற்கனவே இருந்ததில் எப்படி இருந்ததுன்னா எல்லா விதமான இஸ்லாமிய பிரிவுகளும் அதில் இருக்கலாம், அப்படி தான் இருந்தது வக்ஃப் போர்டில்.
வக்ஃப் போர்டில்.
ஆனால் இவங்க வந்த பிறகு நீ இதில் ஜமாத்தே இதில் இருந்தியா, அகமதியா அந்த இதில் இருந்தியா, தியோபந்தில் இருந்தியா, அப்படி இருந்தால் தான் உனக்கு வந்து, ஏன்னா இந்த அமைப்புகள் எல்லாம் காங்கிரஸிடம் ரொம்ப இணக்கமாக இருந்தன, தேர்தல் காலங்களில் அவர்களுக்கு உதவியாக இருந்தார்கள்னு சொல்லி இதை வந்து அவங்க ஒரு ஆர்டிக்கலில் அதை கொண்டு வருது காங்கிரஸ். அது இந்த அமைப்புகளை சாதகமாக வைத்து அவங்களுக்கு தேவையான ஆட்களை மட்டுமே வக்ஃப் போர்டில் வைக்கிறாங்க. பிறகு சச்சார் கமிட்டி வருது. அவங்க படி என்ன சொல்கிறாங்கன்னா 4,29,000 ரிஜிஸ்டர்டு வக்ஃபுகள் அப்போ இருந்தது. இதில் என்ன கூத்துன்னா, இதில் பெரும்பாலான சொத்து யார்ட்டடா இருந்ததுன்னா தர்காக்கள் வழிபாடு செய்கிறவங்கள்ட்டையும் அங்கங்கே சின்ன சின்னதாக மசூதி வச்சுருந்த மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க. இன்னும் சொல்லப்போனால் காம்போசிட் கல்ச்சர், அதாவது அவங்க இந்துக்களோடு இணக்கமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள், இங்கே நம்ம இதில் லெப்பை, ராவுத்தர் இது மாதிரிலாம் இருந்தாங்க இல்லையா, அவங்கள மாதிரி ஆட்கள்கிட்ட தான் இந்த சொத்துக்கள் அதிகமாக இருந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த காங்கிரஸ் உள்ளிட்டவர் இந்த வக்புல இந்த சேஞ்சு பண்ண உடனே தியோபந்த் இது மாதிரி அடிப்படைவாத அமைப்புகளில் மெம்பர் இருக்கிறவங்களுக்கு தான் இங்கே இடமே அப்படிங்கிற ஒரு இதுக்கு கொண்டு வராங்க. இந்த சேஞ்சஸ் பண்ண உடனே இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாரா ஆதரிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதுதான் அட்வொகேட் சவுக்கத் அலி அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது நமக்கே ஆச்சரியமாக இருக்கு. என்னென்னா, பாகிஸ்தானில் இருந்த ஜெனரல் அயூப், ஆஹா அற்புதமான ஒரு திட்டத்தை நீங்கள் இந்தியாவில் கொண்டு வந்திருக்கீங்களே, இதை நாங்கள் அமுல்படுத்திட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், அதே மாதிரி ஃபண்டமெண்டல் ஆர்கனைசேஷனோட யார் அலைனாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு வக்ஃபு சொத்துக்கள் போகிறது மாதிரி அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த வக்ஃபோட அவருடைய கண்ட்ரோலில் தான் இருந்தது. அவர் யார் சொல்கிறாரோ அவங்களுக்கு தான் அந்த வக்ஃபு வாரியத்தில் இடம். அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, குறிப்பாக அந்த வெஸ்டர்ன் பாகிஸ்தான் அந்த இதில் ஆப்கானிஸ்தானுக்கு அருகிலே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்கள் வச்சுருந்தோம். இங்கே எப்படி தியோபந்தெல்லாம் இருக்காங்களோ அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகள் இந்த வக்ஃபு வாரியத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஜிகாதி ஆக்டிவிட்டிக்கு இந்த பணத்தை எல்லாம் செலவு செய்திருக்கிறார்கள். இப்போது இதில் சேஞ்சஸ் ஏன் பண்ணணும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஏன் நினைக்கிறாங்க, அரசும் ஏன் நினைக்குது அப்படிங்கிறது ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து அப்போவே நடந்தது. அதுக்கப்புறம் அது அப்போ தான் நடந்ததா அப்படின்னா அடுத்தடுத்து பல சேஞ்சஸ் நடந்துக்கிட்டே வருது. என்னென்னா 1995 கூட ஒரு வக்ஃபு சட்டத்தை மாற்றுகிறார்கள். அதுக்கு முன்னால் என்ன இருக்குது அப்படின்னா, வக்ஃபு வாரிய சொத்து தொடர்பான பிரச்சனைகளை முடிவெடுக்கக்கூடிய இது வந்து உரிமையல் கோர்ட்டுகளுக்கு தான் அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறாங்க. கணக்கெடுப்பு செலவு இதை வந்து வக்ஃபு வாரியத்தால் நியமிக்கப்பட்ட முத்தாளிகளுக்கு உண்டு, அவங்களுக்கு செலவை வக்ஃபு வாரியத்துலேயும் கொடுத்துருவாங்க. நீங்கள் போய் எங்கெங்கே இதெல்லாம் மெஷர்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வரணும். கணக்கெடுப்பு நிதி வக்ஃபு வாரியத்தின் வருமானத்திலிருந்து வழங்கப்படும். இதெல்லாம் ஆரம்பத்தில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த 1995 படி என்னென்னா, வக்ஃபு சொத்துன்னு அறிவிக்கப்பட்ட இடங்களில் தற்போது எந்த பணி நடந்தாலும் அது வக்ஃபுக்கே உரியது. அது வேறு யார்கிட்டயாவது இருந்தால் கூட அது வக்ஃபுக்கு தான் சொந்தமானது. வக்ஃபு பிரச்சனையில் வந்து தீர்க்க வந்து வக்ஃபு தீர்ப்பாயம்னு ஒன்று இருக்கும். அங்கே ஒரு டெசிஷன் எடுத்துக்கிட்டா அதுக்கப்புறம் நீ கோர்ட்டுக்கே போக முடியாதுடா, ஃபைனல் அதான் அப்படிங்கிறத முடிவு பண்ண.
ஃபைனல் அதுதான்.
அதுக்கப்புறம் என்னென்னா திரும்ப 2013 ஒரு சேஞ்ச் பண்ணுறாங்க. இங்கே என்னடான்னா, வக்ஃபு சொத்துக்களை குத்தகை பெற்றவர்களுக்கு குடியிருப்பை வெளியேற்றுவதில் வக்ஃபு தீர்ப்பாயம் அதுதான் தீர்ப்பளிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. முஸ்லீம் அல்லாதவர்களும் வக்ஃபுகளை உருவாக்க அனுமதிக்கப்பட்டனர். இப்போ இங்கே தான் இருக்குது. இப்போ கனிமொழி கேள்வி கேட்டாங்கல்ல, HRNCயிலே ஒரு இஸ்லாமியர்களை அனுமதிப்பீர்களா, அதாவது கோயில் சம்பந்தமான விஷயங்களிலே கிறிஸ்தவர்களை அனுமதிப்பீர்களா, வக்ஃப் வாரியத்தில் இந்துக்களை நீங்கள் கொண்டு வர பார்க்கிறீர்களே அப்படின்னு 2013 இதுலேயே இந்த இதை இவங்களே கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வக்ஃபு சொத்துக்களை கணக்கெடுக்க ஆகும் செலவு மாநில அரசின் செலவாக மாற்றப்பட்டு இருக்கிறது. எப்படி இது வரைக்கும் வக்ஃபு வாரியத்துக்கு இருந்த செலவை கவர்மெண்ட் என்ன பண்ணி, ஏன்னா அடுத்து வந்த அரசுகள் வந்து இந்த இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக நான் அடித்து விட்றேன், இப்போ ஹஜ்ஜுக்கு போகிறப்ப எப்படி மானியத்தை இன்க்ரீஸ் பண்ணுறாங்களோ அது மாதிரி வக்ஃபில் உனக்கு என்னென்னலாம் வேணுமோ சொல்லுப்பா, செய்யறதுக்கு தான் அந்த அரசு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
ஆவணங்கள் இல்லாமலே மத பயன்பாட்டுக்கு பண்ணுதுன்னா அது வக்ஃபு சொத்து அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் திருத்தம் கொண்டு வராங்க. ஒரு சொத்து வந்து வக்ஃபு சொத்தா இல்லையா என்ற அதிகாரம் உட்பட வக்ஃபு வாரியத்திற்கு வழங்கப்பட்டது. இதுதான் இருக்குது. இதனால் என்னென்னா, என்கிட்ட ஒரு ஆவணம் கூட இல்லை, ஆனால் அப்போலேருந்து நாங்கள் இங்கே முஸ்லீம் இந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அதனால் இந்த சொத்தெல்லாம் எங்களுக்கு தாங்கன்னா அப்படியா, அப்படின்னா அது வக்ஃபு சொத்து தான் அப்படிங்கிறது மாதிரி இருந்தது. இப்போ அந்த 2024 தான் சில சேஞ்சஸ் கொண்டு வராங்க. அந்த சேஞ்சஸும் அவங்க பெரிய டிராஸ்டிக்காலாம் பண்ணல, ஒரு சின்ன சின்ன சேஞ்சு தான் பண்ணுறாங்க. அதுவே இவர்களுக்கு ஏன் இவ்வளவு புளிய கரைக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல. இதில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அனைத்து வக்ஃபு வாரிய சொத்துக்களையும் ஆய்வு செய்து முடிவெடுக்கும் பொறுப்பு கலெக்டருக்கு. இப்போ அவர் தான் என்ன சொல்லியிருக்காரு, திருச்செந்துறையில் NOC வாங்க வேண்டாம் அப்படிங்கிறாரு. இஸ்லாமியர்கள் மட்டுமே வக்ஃபுகளை உருவாக்க முடியும். வக்ஃபு வாரிய தீர்ப்பாயங்களில் நீதித்துறை தொழில்நுட்பம் சார்ந்த அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள். கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக நடக்கிறது, வேலை சீக்கிரம் நடக்கிறதுக்கு இதுன்னு. இது மாதிரி ஏதோ ஒரு கேஸ் நடந்ததுன்னா 6 மாதத்துக்குள்ளார அந்த இதை முடித்து தீர்ப்பே வழங்கணும் அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வராங்க. மதம், தொண்டு இது சம்பந்தமாக மட்டும்தான் வக்ஃபு சொத்துக்களை இனிமேல் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சேஞ்சு. இதில் வந்து டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். நீங்கள் எவ்வளோ ரெண்ட் வாங்குறீங்க, யார்கிட்ட வாங்குறீங்க, இந்த விஷயங்களெல்லாம் இது பண்ணணும். இதற்காக வந்து டெக்னாலஜியை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ டெக்னாலஜின்னு வந்துட்டால் அதில் டிரான்ஸ்பரன்சி வந்துடும். இப்போ எப்படி இங்கே ஆதார் கார்டுன்னு வரப்போ பல விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிடும். அது இவங்களுக்கு இப்பொழுது பிரச்சனையாக இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமான பிரச்சனை வந்து அடுத்தது தான், மத்திய மாநில வக்ஃபு வாரியங்களில் பெண்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்காது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இஸ்லாமிய மதத்தில் உள்ள அனைத்து சமூக மக்களுக்கும் வக்ஃபு வாரியத்தில் பிரதிநிதித்துவம் வழங்கப்படும். அதுவும் பெரிய சிக்கல். ஏன்னா ஷியா, சன்னி இது வந்து இந்திய லெவலில் இருக்குது. இன்னும் இப்போ இன்னொரு தகவல் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, உத்தரப்பிரதேஷ், பீகாரில் ஷியாவுக்குன்னே தனியாக வக்ஃபு போர்டும் தனியாக இருக்கிறது, அவங்களுக்கும் இருக்குது அப்படிங்கிறது ஒன்று.
ஓ, தனியாக இருக்கிறது.
இப்போ இங்கே நம்ம தமிழ்நாடை பொறுத்தளவு ராவுத்தர், லெப்பை,
பட்டாணி.
பட்டாணி, இது மாதிரி நிறைய பல பிரிவுகள் இருக்குது. இந்த எல்லா பிரிவுகளுடைய பிரதிநிதித்துவமும் இருக்கணும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம பார்க்குறோம் நிறைய வக்ஃபு அந்த கமிட்டியில் வந்து இன்ஃப்ளூயன்சிங் செய்யக்கூடிய, அதாவது யார் ஓட்டை திருப்பி நம்ம பக்கம் கொடுப்பாங்களோ அவங்களுக்கு தான் அரசு அவங்கள வந்து ஆதரிக்குது அப்படிங்கிற பார்க்குறோம். அது குறிப்பாக அடிப்படைவாத அமைப்புகளை சார்ந்தவர்கள் தான் அதோடைய தலைவராக இருக்கிறார். இப்போ தலைவராக இருக்கக்கூடிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தில் இருந்தவருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாடு இப்போ வக்ஃப் போர்டில் இருக்கிறவர். வாரியம் அமைந்துள்ள மாநிலத்தை சேர்ந்த ஒரு எம்பியும் அதில் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. வக்ஃபு வாரியங்களை இன்னும் சிறப்பாக நடத்துறதுக்கு அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள்.
இஸ்லாமிய ஏழை பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டிய சொத்து பறிக்கப்படுவது தடுக்கப்படும். அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தை வக்ஃப், இது வந்து பாரு ஜமாத்துக்கு தான், இது வக்ஃபுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்தாலும் சொத்தை புரியும். அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அது அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இப்போ சிக்கல் எங்கெல்லாம் இருக்குங்கிறது, எதற்காக இவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்? ஆனால் நம்ம பார்க்குறோம், ஹஜ் கமிட்டியில் இருக்கிறவங்க இப்பொழுது ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பல இஸ்லாமிய அமைப்புகளை, சூஃபி நம்ம ஸ்ரீ டிவிலே பேசியிருக்கோம், அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இது போன்ற பலர் இப்பொழுது இந்த ரிஃபார்ம், இது ஏதோ 2024 பாஜக கொண்டு வந்துருச்சு அதனால் அப்படிங்கிறதுல, இதற்கு முன்பும் பல திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளது. அந்த திருத்தங்கள் எல்லாம் இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய அடிப்படைவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக அவர்களை வாக்குகளை பெறுவதற்காக கொண்டு வரப்பட்டது. இப்போ வந்து எல்லா இஸ்லாமிய உட்பிரிவுகளும் அதில் பிரதிநிதித்துவம் கிடைக்கிற வகையில் இப்பொழுது இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது. இப்போ வந்து அது ஜாயிண்ட்டு பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போயிருக்குது. அதில் டிஸ்கஷன் பண்ணி அதில் கிட்டத்தட்ட 20 பேர் அதில் இருக்காங்க. பாஜகவை சேர்ந்த தேஜஸ்வி சூர்யா கூட அதில் இருக்கிறாரு, ஜெகதம்பிகா பால் அதில் இருக்கார், நிஷாந்த் துபே இருக்கார், ஓவாசி இருக்கிறாரு, ஆண்டிமுத்து ராசா, அதாவது இந்து மதத்தை கேவலமாக பேசி இஸ்லாமியர்களுக்கு கொடி பிடிக்கக்கூடிய ஆண்டிமுத்து ராசா உட்பட அந்த அமைப்பில் இப்போ அமைப்பில் இருக்காங்க. இவங்கெல்லாம் முடிவு செய்து இதை கொண்டு வருவாங்க. இது எப்பொழுது வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இது இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய பல உட்பிரிவுகளே இதை வந்து கோரிக்கையை வைச்சது இப்பொழுது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. அது நியாயம் கிடைக்கும் என்று நாமும் எதிர்பார்க்கிறோம்.